வணக்கம்ப்பா எல்லாரும் வணக்கம் முதல்ல நன்றி சொன்னால் படத்தோட தயாரிப்பாளர் சார் நன்றி சார் என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணாரு என்னாலும் இல்லை அவர் ஃபைனான்சியல் இந்தியாவின் எல்லா விதத்துலேயும் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணார் அதுக்காக இந்த படம் ஓடணும் சார் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம் கடவுள் போகும் आदर्श विनेश डायरेक्टर और सुनार करेक्ट उनमें मापादेश ने जो अच्छे तुम नाली तीखोली को पचामे सर्वाम सर बेसिलिया <laughs> <पेसे> सर अन्ना सर जानू सर ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தீக்குலிக்கும் பச்சை மரம் படத்தை வந்து பிரஜன் ஹீரோ அவர் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி வினீஷ் சார் டைரெக்ஷன் பண்ணார் அதில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ண நாங்கள் அவரோட ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணோம் ஆயிரம் ரூபா சம்பளம் தரேன் அப்படின்னாரு சரி ஓகேங்க அப்படின்னு ரொம்ப வருஷம் விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ரெண்டு பேரும் கான்டக்ட் இல்லாமல் இருந்தது ஒரு அஞ்சாறு ஆறு வருஷத்துக்கிட்டு ஒரு ஃபோன் வந்தது அந்த வாய்ஸ் அந்த வாய்ஸு கேட்டு தான் நான் வந்து பேரோட கூட கேட்காமல் வினீஷ் சார் எப்படி இருக்கீங்கன்னு ரொம்ப ஷாக் ஆகிட்டார் ஏன்னா நான் பழசம் மறக்க மாட்டேன் நமக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொத்துனி நான் மறக்க மாட்டேன் அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பித்தேன் பேசி வாங்க சார் நேரில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைன் சொன்னார் அவரோட பிரச்சனையே சொன்னார் ஓகே படம் பண்ணலாம் சார் நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு பண்ண படம் தான் இந்த படம் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சேன் மேடம் உங்களுக்கும் அப்புறம் அறிவு பாலா அக்கா நிறைய பேர் இருக்காங்க மதம் பட் சார் வந்து அவர் சார் சொன்ன மாதிரி அவருக்கு வயசாக இன்னும் எனக்கு ஒரு கதை சொல்லியிருக்காருங்க டேரக்ட் பண்ண போகிறாரு சொல்லிவிட்டு சார் சாரி சார் உங்களுக்கு தெரியாமல் ஒரு சரியான கதை சொல்லியிருக்காரு சூப்பர் கதை சொல்லியிருக்காரு அந்த படம் சீக்கிரம் நானும் சாரும் கண்டிப்பாக பண்ணுவோம் தனஞ்சய் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா பயங்கர சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தானும் சாரும்

இப்போ நம்ம வந்து நேற்று முந்தனாலும் வரல யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசுகிறாங்க என் ஹஸ்பண்டு என்கிட்ட ஒரு ஒரு மூணு நாலு வருஷமாக ஒர்க் பண்ண ஒரு தம்பி ஒருத்தன் ஹீரோ பண்ண போகிறேன்னு சொன்னான் ரொம்ப நல்ல விஷயம் போய் பண்ணுறா போட அப்படின்னா ஆனால் அதில் ரெண்டு நாள் ஒர்க் பண்ணலாம் நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது நல்லாயிருக்குன்னு அப்படின்னா சரி ஓகேடா நான் யாரும் இவ்வளோ பேர் போகிறோம் வாட அப்படின்னு சொல்லி சொன்னேன் அந்த படத்துக்கு தான் நான் ஏழு லட்சம் கட்ட எட்டு லட்சம் கட்டணாங்க இது என் படம் நான் தான் வரணும் இல்லைன்னா தப்பு நீங்களே என்ன தப்பாக எழுதிருக்கேன் இது என்னோடய படம் எனக்கு அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்துட்டோம் நான் சொல்லிட்டோம் இன்னைக்கு பெரியவங்க இருக்காங்க அவங்க இதில் சொல்லிட்டோமா எனக்கு எவ்வளோ பேர் பணம் தரணும் தெரியுங்களா லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா உங்களால் வாங்கி கொடுக்க முடியுன்னா சொல்லுங்க நான் எடுத்து கொடுத்துட்றேன் சார் உங்கள் லிஸ்ட் இருக்காண்ணா என்ன கொடுங்க கண்டிப்பாக கொடுங்க இப்படி பேசாதீங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாேரும் சப்போர்ட் பண்ணிட்டுருங்க இன்னைக்கு ஐம்பது அறுபது கோடி சம்பளம் வாங்குகிற டைரக்டரும் கூட எங்கேருந்து ஆரம்பித்தாங்க நீங்கள் எல்லோரும் ஒரு முறை யோசிச்சிங்க சரிங்களா இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் தாசி பேசலை எமோஷன் ஆகலை அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவோம் பேசுறவங்க பேசணுங்க கடவுள் பார்த்துக்குவோம் அவ்வளோ தான் நான் எதுவும் பேசலைங்க இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படியாவது நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும் ரொம்ப நன்றி எல்லோரும் ரொம்ப நன்றிங்க எனக்கு ஆறு முப்பதுக்கு ஃப்ளைட்டு நான் க பெங்களூர் போனோம் தான் நான் நாலரை மணிக்கு போனேன்னு இருந்தால் ஒரு ஆஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா இருக்கேன் ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ